Abisha and team, thank you Abisha, Deepthi and Pooja, ரொம்ப ரொம்ப thanks. நமக்கு சூப்பராக ஆரம்பிச்சு வச்சாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க டீமோட நேம், பேண்டோட நேம் பேண்ட் ஸ்பேசஸ். ஸோ அது எதுக்காகனா மெயினாக மியூசிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆர்டிஸ்ட்டை எம்பவர் பண்ணுறதுக்காக ஒரு கம்யூனிட்டியாக அது க்ரியேட் பண்ணியிருக்காங்க. So those who are interested, music ப்ராப்பராக கற்றுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதில் வந்து இணைஞ்சு விஷயங்களை மியூசிக்கை ஒரு டூலாக எடுத்துகிட்டு போய் சோஷியல் காஸ்க்கு ஒர்க் பண்ணுற ஒரு கம்யூனிட்டியாக க்ரியேட் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் அவங்களுக்கு கொடுத்துடலாம். நம்ம குறுகிய கால அவகாசத்தில் சொல்லி அவங்க நமக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு thank you so much. Okay, so இன்னைக்கு எல்லாருமே வந்து போஸ்டர் பார்த்துருப்பீங்க. போஸ்டர் பார்த்துட்டு இந்த காஸ்க்காக வந்திருக்கிற எல்லாருக்கும் முதல்ல காலை வணக்கம். இது வந்து ப்ரொட்டஸ்ட்னு மேலே போட்டிருந்தாலும் இன்னிய நிகழ்ச்சியில நமக்கு நிறைய பேர் இதுல ஊறி இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு கூட வந்து பேசவும் செய்ய போறாங்க. ஸோ நமக்கு இது வந்து வெறும்னா போராட்டத்தை தாண்டி ஒரு கற்றல் ஒரு பொழுதாகவும் இது வந்து நமக்கு அமைய போகுது. ஸோ தொடர்ந்து இறுதி வரைக்கும் எங்க கூடயே இருக்குமாறு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இவங்க என்னோட டாட்டர், இவங்களும் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட்ல வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு வணக்கம். இன்னைக்கு நடந்தது வந்து மெயினா கொல்கட்டா இஷ்யூ நடந்து இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு பாதி பேர் வந்திருக்கலாம். பாதி பேர் ஹேஷ்டேகை பார்த்துருப்பீங்க, இல்லை எல்லாருமே பார்த்துருப்பீங்க, DoActNotReact அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல போட்டிருக்க மாதிரியே நம்ம கொல்கட்டாக்கு ரியாக்ட் பண்றதுக்காக இங்க இணையல. இதே மாதிரி நிகழ்வு வெறும் நம்ம அங்க நடந்தது இங்கெல்லாம் நடக்கல, நம்ம யாருக்குமே நடக்காது அப்படின்ற விஷயம் கிடையாது. யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே வலிக்குது அப்படின்னு நம்ம வந்து உட்காந்து ஃபீல் பண்றதை தாண்டி அதுக்கு முன்னாடியே நமக்கு தேவைப்படுற விஷயங்களை வந்து சட்டத்திட்டம் மூலியமாவும் நமக்கு பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அந்த மூலியமாவும் எடுத்துட்டு வரணுன்றதுக்காக தான் நம்ம இந்த நிகழ்வை வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம கூட பல தொழில் முனைவுல இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நம்ம கூட வந்து பேச போறாங்க. அதுல வந்து குறிப்பா ஐடி செக்டார்ல இருந்து வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் நம்ம கூட ஜாயின் பண்றாங்க, கார்மெண்ட் ஃபேக்டரி செக்டார்ல இருந்து வந்திருக்காங்க. So organise sector, unorganised sector ரெண்டு இதுலயுமே ரெப்ரசென்ட் பண்ணி கன்சர்வன்சி ஒர்க்கர்ஸ்ல இருந்து நம்ம கூட வந்து பேச போறாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு முக்கியமான நிகழ்வா இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து நம்ம கூட இணைஞ்சிருக்கிறதுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன்.
இன்னைக்கு அவங்க விஸ்வஜா சொன்ன மாதிரி விஸ்வஜா மட்டும் இல்லை, அவங்க குழந்தையும் சேர்ந்து தான் இன்னைக்கு முழுக்க இந்த ஈவெண்ட்ல இருக்க போறாங்க.
அவங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்க ஏதோ கல்கத்தால ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதற்கு எதிர்ப்பாக நம்ம இன்னைக்கு கூடியிருக்கிறோம்னா நிச்சயமா அதுக்கு மட்டும் இல்லை, சென்னையில இதற்கான எதிர்ப்பு குரல் கண்டிப்பாக எழும், தொடர்ந்து அதற்கான வேலைகள் நடக்கும் என்பதை இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிற எல்லாரும் உறுதியாக யாருக்கோ ஒரு செய்தியை சொல்வதற்காக நம்ம இங்க கூடியிருக்கிறோம். இது வந்து ஜஸ்ட் ஏதோ ஒரு 2 மணி நேரத்துக்கான நிகழ்வு இல்லை, பல நாட்களாக திரும்ப திரும்ப நடைபெறுகிற ஒரு விஷயத்தில் நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, அரசும் சமூகமும் இதை எப்படி பார்க்கணும் அப்படின்றத ரொம்ப அழுத்தமாக சொல்வதற்காக அமர்ந்திருக்கிற கூட்டமாகத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த கூட்டம் என்பது ஒரு முக்கியமான துவக்கம். பல சமயங்கள் நம்ம திரும்ப சொன்ன விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்கும்போது ஒரு சிவில் சமூகமாக ஆண் பெண் எல்லாரையும் தாண்டி, அதான் இன்னைக்கு ஒருங்கிணைச்சிருக்கிற VoiceOfPeople சொன்னாங்க, இன்னைக்கு எம்சி பண்றது it's not just women, it is also the responsibility of women to MC பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஒரு 2 பேரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால it's collective responsibility தான். இது ஏதோ பெண்களுக்கான பிரச்சனை என்று நிச்சயமாக இல்லை, இது எல்லாருக்குமான விஷயம்தான், எல்லாரும் புரிந்து கொள்வது வேண்டிய விஷயம்தான். விஸ்வஜா ரொம்ப அழகா சொன்னாங்க, இன்னைக்கு ப்ரொட்டஸ்ட் இருக்கு, அதோட நம்ம சேர்ந்து தகவல்களும் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு. ஏன்னா எப்பயுமே எந்த கண்ட்ரியில சிட்டிசன்ஸ் இன்ஃபார்ம்டா இருந்து ஆக்ட் பண்றாங்களோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பழைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் எங்களுக்கு சீனியர் சொல்லுவாரு, cities are most time are without citizens அப்படின்னு. சிட்டிஸ்ல பீப்புள் இருக்கிறாங்க, but how far informed and enabled citizens are engaged in the governance or public issues அப்படின்றது ஒரு கேள்விக்குறின்னு. சென்னை நிச்சயமா அதுக்கு விதிவிலக்கு தான். நம்மளை தயார்படுத்திக் கொள்வதும் அந்த பிரச்சனைக்காக குரல் எழுப்பதற்கும் இதே வள்ளுவர் கோட்டத்தில் பல விஷயங்களை பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு பண்ண போறோம். ஐடியில வேலை செய்யற பெண்களுக்கான இஷ்யூல இருந்து ஒரு பீடி சுற்ற தொழிலாளாகி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வரைக்கும் இன்னைக்கு நம்ம அதை சார்ந்து இயங்கக்கூடிய பணியாளர்கள், இயக்கவாதிகள் நம்ம கூட பேச போறாங்க. இது ஏதோ ஒரு சென்னையில ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனில இருக்க பெண்ணுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, ஒரு திருப்பூர்ல சுமங்கலி திட்டம்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனில இருக்கிற ஒரு 18 வயசு பெண்ணுக்கான பிரச்சனையும் இதுல இருக்கு. திருநெல்வேலியில காலையில போனா சாயங்காலம் வரைக்கும் பீடி சுத்துறவங்களா இருக்கலாம், சிவகாசியில பட்டாசுல மருந்து வைக்கிறவங்களா இருக்கலாம், அவங்களுக்குமான பிரச்சனையும் இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல நம்ம பேச போறோம். அந்த விதத்துல இன்னைக்கு வரிசையாக இன்னைக்கு நிகழ்வு பத்தி, இந்த கான்செப்டை பத்தி பேசுறதுக்காக டாக்டர் கல்பனா, ஐஐடி மெட்ராஸ்ல ஹியூமானிட்டிஸ் டிபார்ட்மெண்ட்ல பல ஆண்டுகளாக சமூகம் சார்ந்தும் பொதுவான விஷயங்கள் சார்ந்தும் கற்பதோடு மட்டுமில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிற பேராசிரியர் கல்பனா அவர்கள்.
ஒவ்வொரு மாநிலத்திலையும் பகுதியிலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. தமிழ்நாடு உட்பட ஒரத்தநாடு சம்பவத்தை பத்தி இங்க நேற்று ஒரு கூட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்க பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். இதுல குறிப்பாக என்ன இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணின் மீதான அந்த வன்முறை சம்பவமும் இந்த மாதிரி ஒரு கொடூரமான தாக்குதல், ஒரு அதீத வன்முறை செலுத்தப்பட்ட ஒரு சம்பவம் என்பது வெளிப்படையாக தெரியும் போது வித் ஆல் the details, அந்த பெண் வந்து எப்படி தவித்தார்கள், எவ்வளவு நேரம் தவித்தார், அவருக்கு என்ன செய்யப்பட்டது என்ற அந்த நிலை மைக்ரோ டீடைல்ஸ் என்பது வெளியே நம்ம அனைவருக்கும் தெரிய வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நான் முதல்ல வந்து இங்க பதிவு செய்ய விரும்புறேன். அதற்கான தாக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பெண்ணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும், அந்த சம்பவம் கல்கத்தாவில் நடந்தாலும் சரி, ஒரத்த நாடில் நடந்தாலும் சரி, அந்த வலியையும் அந்த தவிப்பையும் நம் உடலின் மீது ஒரு தாக்கமாக உணர்கிறோம். நமது வலியாக, நமது மன ரீதியான வலியாக, உடல் ரீதியான வலியாக, ஏன் உளவியல் ரீதியான வலியாக. எனக்கு வந்து இந்த நிர்பயா சம்பவம் நடக்கும்போது ஒரு மாசம் அக்யூட் டிப்ரெஷன் இருந்தது. அது வந்து அந்த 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 வேதனை எனக்கு நடக்கவில்லை. ஆனாலும் நான் அதை பற்றி நினைப்பேன்,
யோசிப்பேன். ஏனென்றால் அந்த பெண்ணுக்கு நடந்தது, அதை அனுமதித்ததில் ஒரு விதத்தில் எனக்கும் ஒரு பங்குண்டு. ஏன்னா இப்படிப்பட்ட வன்முறை சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு இந்தியாவில் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த உணர்தல், உடல் ரீதியான ஒரு தவிப்பு என்னும் உணர்தலை நாம் ஒவ்வொருவரும், இன்ஃபேக்ட் இது முதல்ல பெண்கள் மட்டும் சொல்ல போனா ஆண்களும் அதை உணர்ந்து தவிக்கிறாங்க, என்னும் அனைத்து பாலினரும் அதை உணர்ந்து தவிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு இம்பார்ட்டன்ட் நாமை இங்கு இணைக்கக்கூடிய, இந்தியா முழுவதையும் மக்களை இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக நான் வந்து பார்க்கிறேன். முதல்ல இதை நான் பெர்ஸ்பெக்டிவாக சொல்லணும். இரண்டாவதாக பணியிடத்தில் பெண்கள், சில பேர் கூட கேட்டிருக்கலாம், பணியிடத்தில் சொல்லும் போது இது வந்து சுருங்குதே, இது கல்கத்தாவில் நடந்தது ஆஸ்பத்திரிங்கிறதுனால பணியிடத்தில் அப்படிங்கிற ஒரு ஆரம்ப கட்டத்தை வச்சிருக்கோமானா, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தளம். பணியிடம் என்பது இந்த உரையாடல் துவங்குவதற்கான ஒரு முக்கிய தளம், ஒரு தளம். இந்த பணியிடத்தை கொஞ்சம் நம்ம விரிவடைந்து பார்க்கலாமே. ஏன்னா இது வந்து ஒரு கட்டடம் இருக்கக்கூடிய ஒரு பணியிடம், அப்கோர்ஸ் ஆஸ்பத்திரி இருக்கு, பள்ளிக்கூடம் இருக்கு, இது எல்லாமே பணியிடம், பெரிய பெரிய ஆபீஸ் இருக்கு, கார்பரேட் செக்டர் இருக்கு, அதெல்லாமே பணியிடம். ஆனால் எதுதான் பணியிடம் இல்ல? வீதியும் தான் ஒரு பணியிடம், ஹைவேஸும் தான் ஒரு பணியிடம். வீதியில் வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு பணியிடம் வேற என்ன? அப்புறம் ஒவ்வொருவர் வீடும் ஒரு பணியிடம் தானே. ஒவ்வொருவர் பலரின் வீட்டில் ஒரு வீட்டு வேலை செய்யும் ஒரு பெண் உள்ள நுழையிறாங்க இல்லையா? இல்லையா? அவங்களுக்கு இந்த வீடு என்ன இடம்? அவங்க வீடாக மாறுதா? இல்ல, அவங்களுக்கான ஒரு பணியிடமாக தானே அது இருக்கிறது. அப்ப அந்த பணியிடத்திலும் ஒரு துன்புறுத்தல், ஒரு பாலியல் அச்சுறுத்தல், ஒரு மிரட்டல் என்பது அந்த பெண்ணின் மானியத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதானே. So my dear friends, what is not a work place, எதுதான் பணியிடம் இல்லை அப்படிங்கிற இரண்டாவது புள்ளியிலையும் இங்க நம்ம முன்வைக்கணும் அப்படின்னு நான் வந்து விரும்புறேன். மூன்றாவதாக இங்க இந்த சம்பவம் நடந்த பிறகு இந்தியா முழுவதும் வெடித்த இந்த போராட்டங்களில் நீங்க பார்க்கும்போது ரெண்டு விஷயத்தை வந்து இணைக்கிறாங்க. ஒண்ணு பணியிடத்தில் பாதுகாப்பு, இரண்டாவது டேக் பேக் the night, இரவை கைப்பற்று. இரவும் நம்முடையது, இரவும் பெண்ணுக்கானது. இது 70களில் இருந்து மேற்கைய நாடுகளில் பெண்கள் இயக்கத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு கோஷமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம விடக்கூடாது. இங்கேயும் முழு சுதந்திரம் அனைத்து பெண்களுக்கும் இருக்க வேண்டும் என்ற ஒரு பார்வையோட தான் நாம இங்க வந்திருக்கோம். ஐடி செக்டர் துறையில இருந்து ஜனனி வந்திருக்கிறாங்க இல்லையா? அப்ப ஐடி செக்டர்ல செகண்ட் ஷிஃப்ட் முடித்துட்டு பெண்கள் வீட்டுக்கு திரும்பும் போது எப்படிப்பட்ட பணி சூழல் இருக்கிறது, ஆபீஸ்க்குள்ளேயும் எப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது அப்படிங்கிற கேள்விய கேக்குறாங்க இன்னைக்கு இல்லையா? ஏன்னா அப்படி இல்லைன்னா சப்போசிங் நம்ம இரவு நேரத்தை விட்டுட்டோம், ஏன்னா பெண்கள் எல்லாம் வீட்டுலதான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து மெத்தனமா நினைச்சிட்டோம்னா, பெண்களும் இன்னைக்கு இருக்கிற பொருளாதாரத்தில் பெண்களும் இரவு வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் how do we close the gender wage gap? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைவெளியை பத்தி நிறைய நிறைய பேசுறோமே, அதை குறைப்பதற்கான வழி என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த பாலியல் தொழிலாளி, வீதியில் வேலை செய்யக்கூடிய, இரவு நேரங்களில் வேலை செய்யக்கூடிய பாலியல் தொழிலாளி பெண் நமது சகோதரிக்கும் தன் பணியிடத்தில் பாதுகாப்பு வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க இருக்கா இல்லையா சொல்லுங்க இல்லையா? அப்போது நாம் இங்கே கூடும்போது நமது புரிதல் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த பாலியல் தொழிலாளி பெண்ணும் நமது தோழி, சகோதரி, நம்மில் ஒருவர், அனைத்து மரியாதைக்கும் மாண்புக்கும் உரியவர். அவரை மறந்துவிட்டு நாம் இங்க பேச முடியாது, ஜட்மெண்ட் இல்லாமல் பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிதலோட நாம இங்க கூடியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றேன். அப்படிங்கிறத பதிவு செய்ய விரும்புறேன். மூன்றாவது புள்ளி, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக நாம வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஏங்க எதை நம்மளை இங்க கொண்டு வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராடினரி வயலன்ஸ், அதீத வன்முறை, அதீத தவிப்பு, இதெல்லாம் கேட்க கேட்ட ஒரு கொந்தளிப்புல மக்கள் வெளியே வராங்க. கரெக்ட், உண்மைதான். ஆனால் இன்று நாம் கூடும் இந்த தளத்தில் நாம் அதீத வன்முறை பற்றி பேச போவது கிடையாது. தினசரி நமது வாழ்வு இடங்களிலும், குறிப்பாக பணியிடங்களில், இயல்பு வாழ்க்கையில், நார்மல் எவ்ரிடே லைஃபில் பெண்களுக்கு நடக்கக்கூடிய வன்முறைகளை பற்றி பேசுவதற்கு இங்க கூடியிருக்கிறோம். It is the violence of the normal. தினசரி இயல்பு வாழ்க்கையில் பெண் சந்திக்கும் இந்த அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் நாம் பேசுவதற்கு இங்கு வந்திருக்கிறோம். அதை பேசவில்லை என்றால் நம்மால் இந்த எக்ஸ்ட்ராடினரி வயலன்ஸை புரிஞ்சுக்க கூட முடியாது அப்படிங்கிறத நான் வந்து உங்க முன்னாடி வைக்கிறேன்.
இதுல ஏதாச்சும் இன்னும் யாருக்கும் சந்தேகம் இருந்தால் இப்ப ஒரு வாரத்துக்குள்ள வெளிவந்த மீடியா ரிப்போர்ட் எது? ஜஸ்டிஸ் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரியில கேரளாவில பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாலியல் வன்முறைகளை தனது பணியிடத்தில் சுட்டி காட்டுகிறது, அப்பட்டமாக வெளிப்படையாக பேசுகிறது. அதனால்தான் 2019ல வந்த ரிப்போர்ட்டை இவ்வளவு வருஷம் மூடி மறைச்சிருக்காங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அது எக்ஸ்ட்ராடினரி வயலன்ஸ் கிடையாது. உடனே நம்ம கேண்டில் எல்லாம் தூக்கிட்டு வெளியே வந்துருவோம் இல்லையா, கூட்டமா வந்துருவோம் எக்ஸ்ட்ராடினரி வயலன்ஸ்க்கு. அதை மறைக்கவும் முடியாது. ஆனா இந்த நார்மல் வயலன்ஸ சமூகம் வந்து மறைச்சிரும். இல்லைன்னா 2019ல இருந்து இன்னைக்கு வரதுக்கு என்ன காரணம் கொஞ்சம் சொல்லுங்க. அதை இந்த நார்மல் வயலன்ஸ் பத்தி என்ன சொல்றாங்க? விமன் இந்த பிலிம் இண்டஸ்ட்ரி காஸ்டிங் கவுச் இருக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு இங்க சர்வைவ் பண்ணணும் அப்படின்னா குறிப்பாக ஜூனியர் லெவல் ஆர்டிஸ்ட் நான் என்ன செய்யணும்? எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். ப்ரொடியூசரை, டைரக்டரை, ஆக்டரை, கேமராமேனை நான் அட்ஜஸ்ட் பண்ணால், நான் வந்து பாலியல் ரீதியான சேவைகளை கொடுத்தால், என் உடல் அவைலபிள் அப்படிங்கிறதை ஒற்றுக்கொண்டால், அந்த லாஜிக் இருக்கு இல்லையா, அந்த நார்மல் லாஜிக், அந்த லாஜிக் உள்ள இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நார்மல் லாஜிக் அதுவாக மாறிவிட்டது. அதை நார்மல் ஆக்கிட்டோம், நார்மலை செய்து விட்டோம். அப்படி இருந்தால் இந்த பெண் இங்கு வாழ முடியும், ஏதோ வேலைகள் கிடைக்கும், கொஞ்சம் காலத்துக்கு பிறகு கொஞ்சம் படிப்படியாக கூட ஏற முடியும் அப்படிங்கிற அந்த நார்மல் வயலன்ஸை அனைவரும் சந்தித்திருக்கிறோம் பல்வேறு சூழ்நிலைகளில். அதை பற்றி பேசுவதற்காகவும் குறிப்பாக அது ஒரு மூன்றாம் புள்ளியாக இணையக்கூடிய ஒரு விஷயமாகவும் நான் உங்க முன்னாடி வந்து வைக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். எனவே எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சிருச்சு. அனைத்து சகோதர சகோதரிகளும், அனைத்து இதுல வந்து ஆண்கள் பெண்கள் ரொம்ப அருமையாக இவ்வளவு ஆண்கள் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதே என் மனசுக்கு வந்து ரொம்ப தெம்பா வந்து கொடுக்குது. நான் சொன்னது இந்த சஃபரிங் என்பது ஆண்களும் உணர்றாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன், நான் வந்து விரும்புறேன். அப்படிதான் இருக்கணும், அதுதான் நியதி, அதுதான் நியாயம். எங்களுக்கு வரக்கூடிய டிப்ரெஷன் உங்களுக்கு வரணும். இந்த டீடைல்ஸ படிக்கும் போது என்னால காலையில டிஃபன் சாப்பிட முடியலன்னா நீங்களும் சாப்பிடக்கூடாதுதான். அதை திரும்ப திரும்ப நான் பிளாஷ்பேக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னா நீங்களும் பண்ணி பார்க்கணும் தான். Why do you remain indifferent? You cannot remain indifferent அப்படிங்கிற அந்த ஒரு குரலை எழுப்புவதற்காக இங்க ஆண்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. எனது மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கு. அனைத்து பாலினரும் அனைத்து வயதுக்குட்பட்டவரும், விஸ்வா பாப்பாவும் வந்திருக்கு, அங்க கருணாகரன் தாத்தாவும் வந்திருக்கிறாரு. He for she அப்படின்னு ஒரு போஸ்டரை புடிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க விஸ்வாவுடைய பாப்பா, அது என்னுடைய அப்பா அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப இந்த வயசுல இருந்து அந்த வயசு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு 80, 85 இப்படி ஒரு ரேஞ்ச் வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். அனைத்து வயதுக்கு உட்பட்டவர்களும் இங்கு, அனைத்து தொழில், முக்கியமாக அனைத்து தொழிலாளி பெண்களும், மித்த படித்த என்ன சொல்லுவாங்க பட்டதாரி பெண்கள் மட்டும் இல்லாமல் தூய்மை பணியாளர்கள், சாலை ஓர பணியாளர்கள், பலவிதமான மேனுவல் லேபர் செய்யக்கூடிய இன்ஃபார்மல் செக்டார்ல ஒர்க் பண்ணக்கூடிய பெண்களுடைய அமைப்புகள் பிளஸ் IT sector அமைப்புகள் இங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் வந்து பார்க்கிறேன். For every woman is our sister. Thank you my dear friends, thank you so much.
Thank you.